HorizonGrid மொபைல் அப்ளிகேஷனுக்கு வரவேற்கிறோம். உங்கள் புத்திசாலி 3-பேஸ் மோட்டார் கண்ட்ரோல் சிஸ்டம். இப்போது இவற்றில் ஒன்றைத் தொட்டு கண்ட்ரோல் ஸ்கிரீனை விரிவாகப் பார்ப்போம். இங்கே நீங்கள் நேரடியாக RYB 3-பேஸ் வோல்டேஜ் மற்றும் கரண்ட் வேல்யூஸை காணலாம். இப்போது மோட்டாரை இயக்குவோம்.
மோட்டார் ஓடுகிறது.
அடுத்ததாக மோட்டாரை அணைப்போம். மோட்டார் நிறுத்தப்பட்டவுடன் குரல் அறிவிப்பு ஒலித்து மோட்டார் அணைக்கப்பட்டுள்ளது என்பதைத் தெரிவிக்கும்.
மோட்டார் நிறுத்தப்பட்டது.
Phase failure, under voltage, over voltage, dry run அல்லது Overload ஏற்பட்டால் அமைப்பு உடனடியாக மோட்டாரை அணைத்து ஃபால்ட் இண்டிகேட்டரை இயக்கும். கண்காணிப்பு, உடனடி பாதுகாப்பு மற்றும் புத்திசாலித்தனமான கட்டுப்பாடு. இதனால் உங்கள் மோட்டார் மேலாண்மை இனி எளிதாகவும், பாதுகாப்பாகவும், திறமையாகவும் இருக்கும்.